Hi friends, welcome back to channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு நிகழ்ச்சி. இவங்க செல்வா சார், ரோஸ்லின் மேடம், பாப்பா ஜெசிகா அவங்க வீட்டோட கிரகப்பிரவேசத்துக்காக வந்திருக்கோம். சார் நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க யூடியூப்காக. So we are very very happy to be here. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான குழந்தைய சாப்பிட்றாங்க. அதோட இங்கே கேசரி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், இல்லை அல்வா வச்சுருக்காங்க. அல்வாவோட ஒரு க்யூட்டாக ஒரு குழந்தை நம்ம கூட இருக்காங்க வித் is அம்மா அப்பா. பேர் சொல்லுங்கள். சரிங்க சார். பாப்பா பேர் சொல்லுங்கள்.
சொல்லு. John Ebenezer.
John Ebenezer, super. இவங்க இப்போ எல்லாருமே இங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. கீழே இப்போ ப்ரேயர் முடிஞ்சிச்சு. ஜான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இப்போ பேச மாட்டாங்க. எப்படி இருக்கு ஜான் சாப்பாடு? சூப்பரா? ஓ, சூப்பரான ஒரு பிரியாணி, சூப்பர். மேம் உங்கள் பேர் மேம்? பிரீத்தி. ஓகே சார் இருக்காங்க. இவங்க எல்லாருமே நம்ம செல்வா சாரோட வீட்டில் கிரகப்பிரவேசத்துக்காக வந்திருக்காங்க. ஸோ இப்போ இவங்களெல்லாம் நம்ம பார்க்கும்பொழுது 1/3 மட்டும்தான். ஏன்னா வந்து மோர் தென் ஒரு 1000 மெம்பர்ஸ், 1000 வந்து இங்கே வந்திருப்பாங்க. ஸோ ரொம்ப ஒரு டேஸ்டியான ஒரு பிரியாணி வந்து சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இங்கே நம்ம ஜெசிகா ஓனரமாக இருக்காங்க. ஹாய் ஹாய் ஜெசிகா. ஓகே, நம்ம ஜெசிகா இருக்காங்க. ஜெசிகா இப்போ சாப்பிட போகிறாங்க. ஓகே, பேர் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள். ஃப்ரெட்ரிக் ஜான். உங்கள் பேர்? James Paul. Okay okay okay, சரி, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம பாப்பா லக்ஷனா எல்லாருக்குமே தெரியும். சார் உங்கள் பேர் சொல்லுங்கள். தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கள். சாமுவேல். ஓகே, உங்கள் பேர்? உங்கள் பேர் எடுக்கலாமா வேண்டாமா? Okay fine. இப்போ ஓகே ஃபைன். உங்கள் பேர் சொல்லுங்கள் பாப்பா. உங்கள் பேர் என்ன? ஜேக்கப். Okay fine, Jacob. இங்கே பாருங்கள், நம்ம செல்வ சார் வீட்டில் கீழே இருந்து மேலே ஃப்ளோருக்கு சாப்பாடு எப்படி சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்கன்னு. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சார் நம்மளை யூடியூபாக இன்வைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்காக வீடு கட்டியிருக்காங்க. நம்மளுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சாரோட உழைப்பு இன்னைக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. நீங்கள் வீடு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து மேலே. பாப்பா பேர் சொல்லுங்க. சரி, சாப்பாடு நல்லா இருக்கா? ரொம்ப என்ட்ரன்ஸில் இருக்கும். ஸோ இதான் என்ட்ரன்ஸு வீடு. ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. நிறைய பலூன்ஸ் இது எல்லாமே சூப்பராக செஞ்சுருக்காங்க. சாரோட வீடு மேலே மேலே, அதுக்கப்புறம் கீழே. ஓகே, உங்கள் பேர் சொல்லுங்கள். மோனி. என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? Okay super, bye, thank you. Hi சொல்லு, பேர் சொல்லு.
பேர் சொல்லு, பேருடா. இங்க ஒரு பெரிய விஐபி இருக்காங்க. இவங்க பேர் வந்து கோவரசன், யோகமித்ரன், ரெண்டு பேர். சரி, என்ன கிளாஸ் படிக்கிறீங்க? ஃபோர்த்தா? நல்லா படிப்பீங்களா? கலெக்டர் ஆகணும். Very good, super. Yogamithran நீங்களும்? ஆ சரி. எல்லாருமே செல்வா சாரோட ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே இருக்காங்க. ஒரு ஹாய் சொல்லுங்க எல்லாரும். ஹாய். உங்க பேர் சொல்லுங்க. ஜெபஸ்டின் சார். உங்க பேரு? உங்க பேரு? ஆ, சொல்ல மாட்டாரா? சரி, சொல்ல மாட்டேன் போ, கோச்சிட்டேன் உங்க மேல. உங்க பேர் சொல்லுங்க. ஏஞ்சல். உங்க பேருமா? Okay fine. பாப்பா சொல்லுங்க. அஜினி. ஓகே, உங்க பேரு? சுனிதா. சூப்பர். அம்மா இருக்காங்க. இங்க ஒரு சிஸ்டர் இருக்காங்க. Hi sister. இவங்க எல்லாருமே வந்து நம்ம செல்வா சாரோட வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்காக வந்திருக்காங்க. இந்த பசங்க ரொம்ப அட்டகாசம் பண்றாங்க. இதோ அதுதான் அவங்க வேலையாம். Okay fine. உங்க பேர் சொல்லுமா? ஜெபசிரி. ஓகே ஃபைன்மா. சார் ஹாய் சார். அம்மா இருக்காங்க, சந்தோஷம். ஹாய் சொல்லுங்க. சூப்பர். ஸோ இப்போ நம்ம எல்லாமே வந்து செல்வா சாரோட ரிலேட்டிவ்ஸ் வந்து இங்கே எல்லாருமே ஸ்டே பண்ணி இங்கே இருக்காங்க இந்த ரூமில். ஸோ இந்த ஃபேமிலி பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சார் நம்மளை கூப்பிட்டது யூடியூப் பண்ணுறதுக்காக we are so so happy and so grateful to him. Thank you sir. இவங்க எல்லாமே செல்வா சாரோட இங்கே வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்காக வந்திருக்காங்க. ஹாய் மேம், உங்கள் பேர் மேம்? நோ, உங்கள் பேர்? வாங்க வாங்க. ஓகே ஓகே. இவங்க எல்லாருமே நம்ம செல்வா சாரோட வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்காக வந்திருக்காங்க. Hi ma'am. Hi. Okay fine. Thank you ma'am. Thank you. Hi.
நாங்களும் பேசுவோம்ல.